எனது அன்பு நேயர்களே வணக்கம். மகர ராசி என்பர்களே, பலருக்கு இந்த 2025 எப்படி இருக்கும் என்று பல யோசனை இருக்கும். வரக்கூடிய அந்த புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டாவது வெற்றிக்கான வழிகளை தருமா என்றால், ஆங்கில புத்தாண்டு பல நிலைகளிலே உங்களுக்கு வெற்றிக்கான வழிகளை தரும். தொடர்ந்து பல பதிவுகளை மகர ராசி என்பவர்களுக்கு நான் தந்து கொண்டிருக்கின்றேன். இந்த உற்சாகம் என்று மட்டுமல்ல, நல்ல வார்த்தைகளை கேட்கும் போது நல்லது நடக்கும். எப்போதுமே எப்படிப்பட்ட ஜாதக அமைப்பாக இருந்தாலும் ததாஸ்து என்று அஸ்து தேவதை என்ற ஒரு அமைப்பு என்று சொல்வார்கள். நீங்கள் நல்லவற்றை நினைக்கும் போது, நல்ல விஷயத்தை கேட்கும் போது அஸ்து என்று பிரபஞ்சம், அதாவது பிரம்மா விஷ்ணு சிவன் இந்த மூன்று பேரும் மும்மூர்த்திகள் இணைந்து நம் தலைக்கு மேல் பயணப்படக்கூடிய ஒரு காலம் என்று வரும். அது நமக்கு எப்போது என்று தெரியாது. அப்போது தொடர்ந்து நல்ல விஷயத்தை பேசிக் கொண்டிருக்கும் போது ததாஸ்து என்றால் அந்த நல்ல விஷயம் நடந்துவிடும் என்று பொதுவான கருத்து. இது நடக்கவும் செய்கிறது. 2025 நிதானம் இழக்கும் காலம், நிம்மதி ஏற்படும் நேரம். அது எப்படி நிதானத்தை இழந்தால் நிம்மதி வருமா என்று ஒரு கேள்வி உங்களுக்குள் எழும். எத்தனை கஷ்டங்கள் மகர ராசி என்பர்கள் கடந்த 10 ஆண்டுகளிலே பட்டுவிட்டோம். நினைத்தது ஒன்று, நடப்பது ஒன்று. ஜான் ஏறினால் ஏறுவதற்குள் முழம் சறுக்குவதாக இருக்கிறது. அதாவது இருந்த நிலையிலிருந்து முன்னேற நினைக்கும் போது பின்னேற்றம், உடல்நலக் கோளாறு, இப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் நவம்பர் 14 2024 வக்கர கதிகாலத்திலிருந்து சனி பகவான் நேர்கதிக்கு மாறிய உடனேயே பலருக்கு அதிலிருந்து ஒரு முன்னேற்றம் என்பது இருக்கும். குருவினுடைய அந்த பார்வை பலம், அந்த அருள் சுப நிகழ்வுகளை உங்களுக்கு தரும். குரு பகவான் அந்த பிப்ரவரி வரை உங்களுக்கு வக்கர குருவாகவே இருந்து 2025 அந்த புத்தாண்டு பிறக்கும் போதும் குரு பகவான் வக்கரகதியில் தான் இருக்க போகிறார். வக்கர குருவினுடைய அந்த பார்வை என்பது மகர ராசியின் மீது இருப்பது என்பது உங்களுக்கு நிச்சயமாக ஒரு அற்புதத்தை தரும். அந்த அற்புதம் என்பது பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தும் சுப நிகழ்வுகளை நீங்கள் எதிர்பார்த்ததை விட மிக சிறப்பாக நடத்தி தரக்கூடியதாக இருக்கும். இந்த பதிவில எப்படி நிதானத்தை இழக்கக்கூடிய நேரம் என்றால், சிலர் சொல்வார்கள், சந்தோஷம் தலைக்கு ஏறும்போது தலைகால் புரியாமல் நிதானத்தை இழந்து விடக்கூடிய அமைப்பு ஒன்று. இரண்டு, கோபம் தலைக்கு ஏறும் போது அல்லது வெற்றி போதை தலைக்கு ஏறும் போதும் தலைகால் புரியாமல் நடக்கக்கூடிய அமைப்பு என்று சொல்வார்கள். ஆகையினால இந்த பதிவிலே முக்கியமாக ஒரு பாதி வரை என்று சொல்லலாம். அதாவது 2025 அந்த மே மாதம் வரை ராகு பகவான் மூன்றாம் இடத்தில இருந்து முயற்சிக்கான மிகப்பெரிய அந்த வெற்றி, மூன்றாம் இடத்து ராகு மிகப்பெரிய வெற்றியை தருவார். ஆனாலும் இந்த காலகட்டத்தில கவனம், ராகுவோடு சனி பகவானும் இணையக்கூடியது.
மிக பிரம்மாண்ட விஷயங்களை எல்லாம் நினைத்தபடி செய்ய முடியும். இந்த ராகு சனியை போன்று 10 மடங்கு அதற்கு மேலும் வேலை செய்யக்கூடியவன். அப்போது சனி அங்கு இணையும் போது குருவினுடைய இடத்துல விபரீத சிந்தனைகள் உங்களுக்குள் வந்தால் விபரீதத்தை கூட நீங்கள் செய்துவிட முடியும். ஆகையினாலே நிதானத்தை இழக்காதீர்கள். இந்த நிதானத்தை இழக்கும் போது அடுத்தவர்கள் மீது பாயும் போது இப்போது வெற்றி கிடைத்து விடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஆனால் எது தேவையோ, எது சட்டத்திற்கு உட்பட்டதோ, எது நியாயமோ அதை செய்யுங்கள். இரண்டாம் நிலையில வரக்கூடிய ராகு மே 10, அதாவது பாதியிலே 2025 மே 15 பார்க்கும்போது ராகு பகவான் உங்களுக்கு இரண்டாம் நிலையில இருந்து பலனை தருவார். இந்த இரண்டாம் நிலையில இருந்து பலன் தரக்கூடிய ராகு மிகப்பெரிய தனலாபத்தை, சொத்து விஷயத்துல மிகப்பெரிய ஒரு அமைப்பை, மிகப்பெரிய தனலாபம் என்றால் எதிர்பார்க்க முடியாத ஒரு தனலாபம் இதை தரக்கூடியது. அது மட்டுமல்ல, நண்பர்கள் வட்டத்திலே, உங்களுடைய சமுதாயத்திலே உங்களுடைய நிலையை உயர்த்தி பிரஸ்டீஜ் என்று சொல்வார்கள் அல்லவா, அந்தஸ்து, கௌரவம், அடுத்தவர் மரியாதை தரக்கூடிய நிலை, இழந்த மரியாதையை மீட்டெடுக்கக்கூடிய நிலை. அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு உங்களுடைய இந்த பாரம்பரியம், கலை சார்ந்த விஷயங்களிலே ஒரு பிடிப்பு இல்லாமல் சென்றிருந்த விஷயத்திலிருந்து குடும்ப பிடிப்பு இவற்றெல்லாம் ஏற்படுத்துவார். இது பாசிட்டிவ் டைரக்ஷன். ஆனால் அதே சமயத்திலே நிதானத்தை இழக்கும் போது ராகு என்றாலே சம்பிரதாயத்திலிருந்து வழிக்கு வேறு பக்கம் செல்வது, சம்பிரதாயத்திலிருந்து தேவையற்ற விஷயங்களை கலைந்து வேறு பக்கம் செல்வது சிறப்பை தரும். சில நம்பிக்கைகள் காலப்போக்கிலே மூட நம்பிக்கைகளாக ஆகியிருக்கும். அந்த மூட நம்பிக்கைகளிலிருந்து வெளிவந்து வெற்றிக்கான வழியை இரண்டாம் இடத்து ராகுவின் மூலமாக நீங்கள் பெற வேண்டும். அந்த கர்வம், தன்னம்பிக்கை அதிகமாகி ஆணவமாக மாறிவிட்டு நிதானத்தை இழந்து செயல்படும் போது அப்போதுதான் சிக்கல். ஆகையினாலே நிதானத்தை இழக்கும் காலம். அந்த நிதானத்தை இழக்காமல் அதே ஆற்றலும் தெம்போடும் நீங்கள் செயல்படும் போது வெற்றி, நிம்மதி ஏற்படும் காலம். அதே போல் இந்த இரண்டாம் இடத்து ராகு என்பது ஒரு ஆசையை தூண்டும், ஒரு இச்சையை தூண்டும், ஒரு காம இச்சையை கூட தூண்டும், காதல் சார்ந்த விஷயத்திலே தூண்டும். அதை அடக்கி ஆளும் போது உங்களுக்கு தேவையான நல்ல இன்பமான வரங்களாக அது மாறும். ஆசை காமமெல்லாம் வாழ்க்கைக்கு தேவை. அது எங்கு எப்படி பயன்படுத்த வேண்டுமோ அப்படி பயன்படுத்தினால் குழந்தை வரம் வரும். இல்லை என்றால் வரத்திற்கு பதிலாக அதுவே சில சிக்கல்களை தந்து பிரச்சனைகளை தரும். அதுபோல் கலை, இயல், இசை இவற்றில் ஈடுபட்டிருக்கிறீர்கள் என்றால் அதில் மிகப்பெரிய ஒரு வெற்றி, ஒரு நுட்பமான ஒரு வெற்றியை பெற்று விடுவதற்கு இது தரும். மேலும் ஒரு முழு சுவரினுடைய பார்வை பலத்தை மே மாசத்துல ராகு வரும்போது குருவினுடைய பார்வை பலத்தினுடைய அருளையும் அங்கு பெறுவார். ஆகையினால் அந்த கும்ப ராசி, அதாவது மகரத்திற்கு இரண்டாம் நிலையிலே ராகு மாறும்போது உங்களுக்கு தனம் மிகப்பெரிய அற்புதம்.
வாக்கு மிகப்பெரிய அற்புதம். பேச்சாற்றலின் மூலமாக உலகை கவரலாம். அரசியலிலே இருக்கிறீர்கள் அல்லது ஏதோ ஒரு குடும்ப ஒரு விஷயத்திலும் கூட தலைமை பண்போடு நீங்கள் செயல்பட்டு வெற்றியை பெற்றுவிட முடியும். ஆனால் எதை செய்ய துணிந்தாலும் அதை நிச்சயமாக வெற்றியாக பெற்றுவிடுவதற்கான அமைப்பை இந்த ராகு உங்களுக்கு 2025 தெரிகிறது. ராகுவை பொறுத்தவரை இரண்டாம் இடத்து ராகு குடும்பத்திற்குள் நீங்கள் சற்று கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டும். ஏனென்றால் பணம் சம்பாதிக்கக்கூடிய, பேச்சாற்றலின் மூலமாக பெருமை புகழை எல்லாம் சேர்க்கக்கூடிய அந்த நேரத்துல குடும்பத்திற்கு தேவையான நேரத்தை ஒதுக்க வேண்டும். தினமும் குடும்பத்தாரோடு சிறிது நேரத்தையாவது செலவிட வேண்டும். காலையில் அனைவரும் எழுவதற்கு முன்பு எழுந்து சென்று அனைவரும் தூங்கியதற்கு பின்பு வருவதோ அல்லது அவர்கள் விழித்திருக்கும் நேரத்தோடு குடும்பத்தாரோடு பழகாமல் இருந்தால் மகர ராசிக்கு எத்தனை பெரிய நீங்கள் கலைஞராக, வில் வித்தகர்களாக அல்லது உலகில் பெரிய பட்டங்களை, பதவிகளை, கோப்பைகளை வாங்கியவராக இருந்தாலும் கூட குடும்பத்திலே ஒரு பிரிவு முறிவை தந்துவிடக்கூடியது. இதிலே மிக கவனமாக இருக்க வேண்டும். இங்கும் நிதானத்தை இழக்கக்கூடாது. குடும்பத்தை எப்படி பார்க்க வேண்டுமோ குடும்பத்தோட இருக்க வேண்டும் என்ற அந்த எண்ணம் இருக்க வேண்டும். பொருள் இல்லார்க்கு உலகில்லை, ஆனால் பொருள் வேண்டும். ஆனால் அந்த பொருளுக்காக வேண்டி முழுவதுமாக குடும்பத்தை பிரிந்திருக்கும் போது சில சிக்கல் வரும். 2025 சூப்பர் அண்ட் கிரேட் 2025 என்று தலைப்பிலே தந்திருக்கின்றேன். எரிமலை போன்ற ஆற்றல் இருக்கும். இந்த ஆற்றலை பயன்படுத்தி வெற்றி, இந்த வெற்றியை பயன்படுத்தி சந்தோஷம். இந்த சந்தோஷம் எங்கு பயன்பட வேண்டும்? முதலிலே குடும்பம், அதன் பின்பு உறவு, அதன் பின்புதான் ஊருக்கும் நாட்டுக்கும். ஆகையினாலே பல விஷயத்தை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். எந்த ஒரு விஷயத்திலும் வெற்றி நம் பக்கம் இருக்கிறது, கிரகங்கள் அனுகூலமாக பலன் தருகிறது என்று நாம் நிதானத்தை இழந்துவிடக்கூடாது. நிச்சயமாக நிம்மதி ஏற்பட வேண்டும் என்றால் நிதானத்தை இழக்காமல், நிதானத்தை இழந்து செயல்பட்டாலும் கூட, நீங்கள் அடுத்தவர் மீது பாய்ந்தாலும் கூட அவனுக்கு அடிபடும், அவன் கெடுவான், கெடுபடுவான், உங்களுக்கு வெற்றி. ஆனால் அது தேவையில்லை. ஏனென்றால் அடுத்து ஒரு அர்த்தாஷ்டம சனியோ அஷ்டம சனி காலத்திலோ மீண்டும் இதற்கான பலன்களை பெறக்கூடிய அமைப்பிலே நாம் மகர ராசிக்காரர்கள் வந்துவிடக்கூடாது. அந்த நல்ல எண்ணத்திலே தான் இதை நான் தருகின்றேன். அதனால் இரண்டாம் இடத்து ராகுவினுடைய நல்ல விஷயங்களை செய்யுங்கள். ஆடம்பரத்தை காட்டிக் கொள்வதற்காக எந்த அளவிற்கு ஆடம்பரத்தை காட்ட வேண்டுமோ, எந்த அளவிற்கு ஆடம்பரம் தேவையோ அந்த அளவிற்கு மட்டும் செலவு செய்ய வேண்டும். ஹியூஜ், அதாவது மிகப்பெரிய செலவுகளை எல்லாம் செய்து சாதாரண வாகனம் கார் இருந்தால் போதும். 10-5 லட்சத்து கார்கள் எல்லாம் இப்போது வாகன வசதிகள் எல்லாம் மகிழ்ச்சியை தரும். ஆனால் அதற்காக கோடி ரூபாயில் கூட வாங்கலாம், இது தேவையில்லை. ஆனால் கோடி ரூபாய் செலவழித்து விட்டீர்கள், எவ்வளவு பெரிய வியாபாரத்தில் இருந்தாலும் கூட பணத்தை சிக்கனமாக கையாளவில்லை என்றால் இரண்டாம் இடத்து ராகு உங்களுக்கு வருங்காலங்களிலே சிக்கலை தருவார். இப்போது மிகப்பெரிய ஏற்றம் வரக்கூடிய ஒரு 2 ஆண்டு காலத்திற்கு ராகு தன விஷயத்திலே நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளில் மிகப்பெரிய ஏற்றத்தை தருவார்.
அதோடு மட்டுமல்ல, எதை வேண்டுமானாலும் நீங்கள் பேசி சாதித்துக் கொள்ளலாம். உங்கள் பேச்சு ரேசர் ஷாப் என்பார்கள். அதாவது ஒரு கூரிய வாள் போன்று இருக்கும். அதை எப்படி பயன்படுத்த வேண்டுமோ அப்படி பயன்படுத்த வேண்டும். உடல்நல விஷயத்திலே தொண்டை, அந்த ENT problem இவையெல்லாம் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதே போல் குடல் சார்ந்த விஷயங்கள் என்றால் ஒவ்வாத உணவுகளை உண்ணாமல் இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். ஆகையினால சில பிரிகாஷன்ஸோடு இருக்கும்போது ராகு மிகப்பெரிய ஏற்றத்தை தருவார். மூன்றாம் இடத்து ராகு மட்டுமல்ல, இரண்டாம் இடத்து ராகு இந்த முயற்சி, மூன்றாம் இடத்து ராகு இருக்கும்போது ஏற்பட்ட முயற்சியில மிகப்பெரிய தனலாபத்தை, சொத்து சேர்க்கக்கூடிய விஷயத்தை இரண்டாம் இடத்திற்கு வரும்போது, அதுவும் குருவின் பார்வையும் பெறும்போது மிகப்பெரிய சுபத்துவத்தை உங்களுக்கு தருவார். எனது அன்பு நேயர்களே, இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.